துளாராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசைக்கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். துளாராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஆக இந்த 1க்கும் 8க்கும் உடைய சுக்கிரன் இந்த மாதம் 23ஆம் தேதி வரை 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம், தொலைதூர பயணம், இந்த இடத்திலே சஞ்சரிக்கிறார். 23ஆம் தேதி வரை 9ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன். பொதுவாக ராசிநாதன் 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது உயர்கல்வி கிடைக்கும், நல்ல இடத்துல கல்வி கிடைக்கும். அதாவது எதிர்பார்த்த கோர்ஸ், எதிர்பார்த்த கல்வி கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்த நம்ம என்ன படிக்கணும்னு எதிர்பார்த்தோமோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ஏன்னா 9ஆம் இடங்கிறது தொலைதூர பயணம், கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு, கல்விக்காக வெளியே சென்று படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது துலா ராசிக்காரர்களுக்கு. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். ஆக பாக்கியங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்திலே சஞ்சரிப்பது தந்தை வகையிலே சில சங்கடங்களை ஏற்படுத்தும். ஏனென்றால் 8ஆம் இடம் என்பது மறைவு ஸ்தானம், அந்த இடத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். இருந்தாலும் தந்தை வகையிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பாக்கி 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், ராசி அதிபதி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது போது பாக்கியங்கள் வந்து சேரும். தொலைதூர பயணங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். அதே போல உயர்கல்வியால் அனுகூலங்கள் கிடைக்கும். கல்விக்கேற்ற படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது துளாராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது இந்த மாதம் 23ஆம் தேதி வரை. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 2க்கும் 7க்கும் உடையவர். 2ஆம் இடம் வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம். 7ஆம் இடம் என்பது நம்மளுடைய வாடிக்கையாளர்கள், நம்மளுடைய சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம் இந்த 7ஆம் இடம். ஆக இந்த 2க்கும் 7க்கும் உடைய செவ்வாய் 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை. ஆக 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலே ஆட்சி. அப்ப திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். நண்பர்கள், புதிய நண்பர்களுடைய சேர்க்கை இருக்கும். நண்பர்களால் ஆதாயங்கள் இருக்கும். அடுத்ததாக கூட்டு தொழில், புதிய கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு அல்லது கூட்டு தொழிலே அனுகூலங்கள், அதாவது பார்ட்னர் வச்சு செய்கிறாங்க இல்லையா கூட்டு தொழில். 7ஆம் இடங்கிறது கூட்டு தொழில். ஆக கூட்டு தொழிலே அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் வாடிக்கையாளர். இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு வாடிக்கையாளர்கள் பெருகும். ஏனென்றால் 7ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்திலே ஆட்சி, அதனால் வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு. அதே போல இந்த சமூகத்திலே ஒரு நல்ல இந்த 7ஆம் இடங்கிற சமூகம், சமூகத்தோடு தொடர்பு நிறைய நிறைய பேருடைய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த 2க்கும் 7க்கூடிய செவ்வாய் 7ஆம் இடத்துல ஆட்சி பெறும்பொழுது. 2ஆம் இடங்கிறது வருமானம். 7ஆம் இடங்கிறது கூட்டு தொழில். ஆக கூட்டு தொழிலாளர் வருமானம் ஏற்படக்கூடிய அமைப்பு. கணவன் வழி மனைவி வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அதே போல நண்பர்கள் வழி ஆதாயங்கள் பெருகக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் என்பது நம்மளுடைய திருமணம். ஆக அந்த 2ஆம் இடம் குடும்பம், குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை. ஆக அதாவது குழந்தை பிறத்தலோ அல்லது இப்போ 5ஆம் இடங்கிறது முதல் குழந்தை, 7ஆம் இடங்கிறது இரண்டாவது குழந்தை. ஆக ரெண்டாவது குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் திருமணம், வெகு நாளாக திருமணம் சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடத்த அதிபதி ஆட்சி பெறும்போது திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் உடனடியாக நடைபெறும். குடும்பத்தை, அதாவது 2ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான். வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி அவர் தான். அதனால கண்டிப்பாக குடும்பத்திலே புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை கொடுக்கக்கூடிய அமைப்பிலே செவ்வாய் இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு அனுகூலமான பலன்களையே தர இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதியும், 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், 9ஆம் இடம் என்பது தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம், அதிர்ஷ்ட ஸ்தானம் 9ஆம் இடம். ஆக இந்த 9க்கும் 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், 12ஆம் இடம் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த 9க்கும் 12க்கும் உடைய புதன் 9ஆம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார் இந்த மாதம் ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை. 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்திலே ஆட்சி. ஆக 9ஆம் இடம் வலுவடைகிறது. 9ஆம் இடத்துல 3 கிரகங்கள். உங்கள் ராசிநாதனும் 9ஆம் இடத்துல தான் இருக்காரு. அந்த 9ஆம் இடத்து அதிபதியும் ஆட்சி பெற்று 9ஆம் இடத்துல தான் இருக்காரு. 11ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்துல தான் இருப்பார். ஆக 9ஆம் இடம் வலுவடைகிறது. உயர்கல்வி சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி, கல்விக்கேற்ற வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல வெளிநாடு சம்பந்தமான விசா கிடைக்கல, பாஸ்போர்ட் கிடைக்கலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தமான முயற்சி வெற்றி கொடுக்கும். ஏன் அப்படின்னா 12ஆம் இடத்து அதிபதியும் அவர் தான். வெளிநாடு சம்பந்தமான இடத்துக்கும் 9ஆம் இடமே தொலைதூரம் தான். ஆக வெளிநாடு சம்பந்தமாக நல்ல வேலை கிடைப்பது, நல்ல விசா கிடைக்கிறது, பாஸ்போர்ட் உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் இந்த 9ஆம் இடத்தை வலுவடையும் பொழுது. ஏனென்றால் 9ஆம் இடத்தை அதிபதியும் அவர் தான். 9ஆம் இடம் தொலைதூர பயணம்னா 12ஆம் இடம்ங்கிறது வெளிநாடு, அதாவது மறைந்து வாழ்றது. ஆக 9 12 எப்போ சம்பந்தப்படுதோ அந்த இடம் வலுவடையும் பொழுது கண்டிப்பாக வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் அல்லது ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறாங்கல்ல, அவங்க தொழிலும் பிரமாதமாக இருக்கும். ஏற்றுமதி தொழில் இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு மிக சிறப்பான மாதமாக இருக்கும் இந்த மாதம் ஆனி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு. புதன் 9ஆம் இடத்திலே ஆட்சி பெறும் பொழுது தந்தை வழி அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். அதே போல தன்னுடைய 9ஆம் இடங்கிறது குரு, தன்னுடைய குருவிடமிருந்து ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதாவது குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததாக துளாராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம். 11ஆம் இடம் என்பது நம்மளுடைய நீண்ட நாள் எண்ணம் பூர்த்தியாகக்கூடிய இடம், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம், நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் சொல்லக்கூடிய இடம் 11ஆம் இடம். ஆக இந்த 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் 9ஆம் இடத்திலே இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். ஆக 11ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கும் பொழுது யோகம். ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஆக லாபம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் சூரியன் 11, அதாவது அரசு, சூரியன்னா அரசு, அரசு சம்பந்தமான அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமான திட்டங்களை பெறக்கூடிய அமைப்பு, அரசு சம்பந்தமாக என்ன காரியம் நடக்க வேண்டும் எதிர்பார்த்தவங்களுக்கு அது சம்பந்தமாக அரசு சம்பந்தமான அனுகூலமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இந்த 11ஆம் இடத்த அதிபதி சூரியன் 9ஆம் இடத்திலே இந்த மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கும் பொழுது தந்தை வழி, சூரியனாலும் தந்தை, 9ஆம் இடம்னாலும் தந்தை தான். ஆக தந்தை வழியான அனுகூலங்கள். ஆனாலும் தந்தைக்கு சில உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தந்தைக்கு வந்து இந்த தலை தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு, முதுகெலும்பு பாதிக்க, இந்த மாதிரியான உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். இருந்தாலும் அவர்களால் அனுகூலங்களும் இருக்கும். தந்தை வர்க்கத்தாலும் தந்தையாலும் அனுகூலங்கள் இருக்கும். இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு தொலைதூர பயணம் வெற்றி பெறும், உயர்கல்வி வெற்றி பெறும். அந்த உயர்கல்வி சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு இவங்க என்ன கோர்ஸுக்கு நினைச்சிருந்தாங்களோ அந்த கோர்ஸே கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது. ஆக இந்த மாதம் முழுவதுமே அனைத்து துளாராசிக்காரர்களுக்கு செவ்வாய் 7ல ஆட்சி, 9ஆம் இடத்த அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி, ராசி அதிபதி 9ல இருக்காரு, அதோட 11ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்காரு. ஆக எந்த கிரகமும் மறைவு பெறவில்லை. குரு மட்டும் 8ல இருக்காரு. ஆனாலும் பாக்கி இருக்கிற எல்லா கிரகங்களும் அனுகூலமான அமைப்பிலேயே துளாராசிக்காரர்கள் இருப்பதால் இந்த மாதம் துளாராசிக்காரர்களுக்கு மிகச்சிறப்பான மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.